வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் vjkanth rasigan பேசுகிறேன். நான் vjkanth ரசிகனுங்கிற பேரில் ஒரு சேனலை வச்சு அதில் விஜயகாந்துடைய பாடல்களையும் விஜயகாந்துடைய படங்களையும் போட்டுட்ருக்கிறேன். அது வந்து என்னுடைய சொந்த வீடியோ கிடையாது, அது வேறு சேனல்களிலிருந்து நான் எடுத்து போடக்கூடியது தான். யாராவது விஜயகாந்த் ரசிகர்களாக இருந்தீங்கன்னா விஜயகாந்தோடைய பாடல்களையும் படங்களையும் வெளியே எங்கேயும் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய சேனல்லையே வந்து நீங்கள் எல்லா விஜயகாந்தோடைய பாடல்களையும் படங்களையும் பார்த்து ரசிக்கலாம். இது vjkanth ரசிகனாட்டு எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம். இன்றைக்கி தான் முத முறையாட்டு நான் ஒரு வீடியோ போடலாங்கிற ஐடியாவில் இந்த வீடியோவை போடுறேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற டாபிக் வந்து ஹியூமிடிட்டி. ஹியூமிடிட்டின்னா நம்ம இந்த வெதர் ரிப்போர்ட்டில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஹீட்டு, ஹியூமிடிட்டி, விண்டு ஸ்பீடு, அந்த மாதிரி ஹியூமிடிட்டிங்கிறது வெதர் ரிப்போர்ட்டில் வரக்கூடியது. அந்த ஹியூமிடிட்டின்னா என்ன, அதை பற்றி ஏதாவது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ஹியூமிடிட்டினா போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலையை போட்டிருப்பாங்க. அது என்னன்னு நம்ம வாசித்துட்டு கண்டுக்காமல் விட்டுருந்துருப்போம். அல்லது இந்த வெதர் ரிப்போர்ட் சொல்லும்போது ஹியூமிடிட்டி இவ்வளவு 20 இருக்குது, 40 இருக்குது, 60 இருக்குன்னு சொல்லும்போது ஏதோ ஒன்றுன்னு நம்ம கண்டுக்காமல் விட்டுருப்போம். ஆனால் நாங்கள் வேலை செய்கிறது கத்தார் நாடு. இந்த கத்தார் நாட்டில் ஹியூமிடிட்டிங்கிறது அதிகம். ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்ததுன்னா வேலை செய்யக்கூடாதுங்கிற ஒரு சட்டமே இங்கே இருக்குது. அதாவது ஹியூமிடிட்டியும் டெம்பரேச்சரும், ஹியூமிடிட்டி 40, டெம்பரேச்சர் 40, இந்த ரெண்டும் மிங்காகி ஒரு கணக்கு வரும். அது கணக்கு வந்துச்சுன்னா ஹீட் இண்டெக்ஸுங்கிற கணக்கு. அந்த ஹீட் இண்டெக்ஸ் 50க்கு மேலே வந்துச்சுன்னா வேலை செய்யக்கூடாதுன்னு இங்குள்ள கியூபி சட்டம் போட்டிருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி யாருமே 50க்கு மேலே போச்சுதுன்னா வேலை செய்ய மாட்டாங்க. அப்படி என்ன ஹியூமிடிட்டி? அந்த ஹியூமிடிட்டினால என்ன ஆகும்னா, ஹியூமிடிட்டி தான் வேர்வை வேர்த்து ஊற்றும். 45 டிகிரி டெம்பரேச்சர் இருக்குதுனாலும் நமக்கு வேர்வை வேர்க்காது. அதே இது இந்த ரெண்டும் சேர்ந்து 40 40 சேர்ந்து 50 ஹீட் இண்டெக்ஸ் வந்ததோடி நமக்கு வேர்வையாக வேர்த்து ஊற்றும், நம்மளால் வேலை செய்ய முடியாத அளவுக்கு. அது 50 தாண்டி போச்சுதுன்னா வேலையே செய்யக்கூடாது. அப்படி வேர்வை வேர்த்து ஊற்றுச்சுன்னா நம்மளால் அதாவது தாங்கிக்க முடியாது. நமக்கு தலை சுற்று வரலாம், டிசினஸ் வரலாம், நம்ம தலைகரம் கீழே விழுந்துடலாம், ரொம்பவும் உடம்புலாம் அசதியாயிரும். அந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் நிகழக்கூடும். அதுதான் ரொம்ப டேஞ்சரான ஒன்றா இருக்குது. அதனால் ஹியூமிடிட்டியை ரொம்பவே கேர்ஃபுல்லாக எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நானும் சில நெட்டில் பார்க்கும்போது ஹியூமிடிட்டினா போட்டிருக்கிறாங்க, காற்றில் ஈரப்பதத்தின் அளவு, அவ்வளோதான். அது எதனால் காற்றில் ஈரப்பதத்தின் அளவு அப்படிங்கிறது தெளிவாட்டு தெரியல. காற்றின் ஈரப்பதத்தின் அளவு அப்படின்னா அப்போ நமக்கு வேலை செய்யும்போது குளிரணும் அல்லது ஜில்லுன்னு இருக்கணும். அது ஏன் ஹீட்டாக இருக்குது, அது ஏன் வேர்வை வேர்த்து ஊற்றுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. அப்போ ஏன் அந்த மாதிரி வருது, ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்ததுன்னா ஏன் வேர்வை வேர்த்து ஊற்றுது அப்படிங்கிறது யோசிக்கும்போது எனக்கு ஒரு விடை கிடச்சிது. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு யோசித்தேன். இப்போ வெயில் அதிகமாக அடிக்குது, வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால கடல்ல இருந்து நீர் ஆவியாட்டம் ஆகுது. அது என்னது, Elaborate ஆகுது. Elaborate ஆனால் வேப்பராக மேலே போகுது. மேலே போய் அது குளிர்ந்து அது மழையாட்டு பெய்யுதுங்கிறான். இதுதான் இயற்கையாட்டு நடக்கிறது. ஆனால் இந்த காத்துல அந்த வேப்பர் ஆகக்கூடிய அளவு வந்து ஒரு லெவல் வரைக்கும் தான் அதோட கெப்பாசிட்டி இருக்குது. அந்த கெப்பாசிட்டியை தாண்டும் போது அந்த வாட்டர் கனமாக போகுது, அதால மேலே போக முடியாது. அப்ப அந்த வாட்டர் என்ன ஆகும்? இந்த வாட்டரு இந்த சர்க்குலேஷன்ல நம்ம அட்மாஸ்பியர்லயே அந்த வாட்டரோட லெவல் அப்படியே இருக்கும், அது ட்ரை ஆகிற வரைக்கும். அதனால தான் அந்த ட்ரை ஆகாத வாட்டர் நம்ம அட்மாஸ்பியர்ல இருக்கிறனால தான் அந்த நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர்ஸ் தானாகவே வெளியே வந்து அது ட்ரை ஆகாம அப்படியே ஸ்டோரேஜ் ஆகி நம்ம உடம்புல வேர்வை துளியாட்டு நின்னுக்கும், அது ட்ரை ஆகாது. இதுதான் ஹியூமிடிட்டி. இதை விட சிம்பிளா சொல்றதா இருந்தா, இப்போ நம்ம வீட்டுல பால் பொங்குது, ஒரு பால் நம்ம சூடு பண்றோம். சூடு பண்ணும்போது பால் கொதிக்குது. கொதிக்கும் போது அது வெப்பமா இருக்குது, நம்ம ஃபீல் பண்ணுவோம், அவ்வளவுதான், வெப்பமா இருக்குது, அவ்வளவுதான். அதே இது நீங்க அந்த அதோடைய உலைய மூடிய திறந்தீங்கன்னா அது உள்ள இருந்து ஆவி வரும். அப்ப அந்த மூடிய முழுசாட்டு திறக்காம ஒரு பாதி இடம் திறந்துட்டு தூக்கி வச்சீங்கன்னா அந்த ஆவி அது மேல பட்டு வேப்பர் ஆகி அந்த நீர் துளிகளாட்டு நீர் கீழே வரும். இந்த நீர் துளிகளாட்டு கீழே வருது இல்ல, இந்த நீர் துளிகள் தான் காத்துல சேரும்போது, அது காத்தோடு சேரும்போது அது வந்து காத்துல இருக்கிற ஈரப்பதமாட்டு மாறுது. அதுதான் ஹியூமிடிட்டியாக நமக்கு தெரியுது. இந்த ஹியூமிடிட்டி
காற்றின் ஈரப்பதத்தின் அளவு. காற்றின் ஈரப்பதத்தின் அளவுங்கிறது அது வெப்பத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனால அந்த ஈரப்பதத்தின் அளவுங்கிறது நமக்கு இங்கே ஸ்டீமாட்டு மாறுது. அதாவது நீராவியாட்டு நமக்கு இங்கே ஃபீல் ஆகுது. அந்த நீராவியாட்டு ஃபீல் ஆகக்கூடியது நம்ம உடம்பை பாதிக்குது. அதனால தான் நம்ம அதில் வேலை செய்யும் போதும் சரி, வேலை செய்யாமல் சும்மா வெளியே வாக்கிங் நடந்து போனாலும் சரி, அது நமக்கு வேர்வையாட்டு வேர்த்து ஊற்றுது. இப்போ கூட எனக்கு இங்கே வேர்வை வேர்த்து ஊற்றிட்டு தான் இருக்குது. மணி 6 சாயங்காலம் தாண்டியாச்சு, ஆனால் வேர்வை வேர்த்து ஊற்றுது. ஏன்னா ஹீட்டு அதிகமாக, ஹீட்டு ஃபீல் பண்ணல, ஹியூமிடிட்டி நான் ஃபீல் பண்ணுறது இப்பவும் ஹியூமிடிட்டி தான் அதிகமாட்டு ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் அந்த வேர்வை வேர்த்து ஊற்றுது. ஸோ ஹியூமிடிட்டின்னா காற்றின் ஈரப்பதத்தின் அளவுங்கிறது அதிகமோ கூடுதலோங்கிறதுலாம் கான்செப்ட் கிடையாது. காற்றின் ஈரப்பதத்தின் அளவுங்கிறது நீராவி வடிவில் இருக்கிறதுனால தான். அதனால தான் அந்த ஹியூமிடிட்டி நம்ம உடம்ப எஃபெக்ட் பண்ணுது, நமக்கு வேர்வையாக வேர்த்து ஊற்றுது. So simple. இதை புரிஞ்சிடுங்க. நான் ஏதாவது தவறாட்டு பேசியிருந்தா அல்லது இப்போ என்னால் விளக்க முடியாமல் சில விஷயங்களை நானும் தவறாட்டு சொல்லியிருந்தேன்னா சரி, அதுக்கு கொஷின் கீழாட்டு கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை என்ன திருத்திக்கிட்டு உங்களுக்கு வேறு பதில், நல்ல பதிலையும் தர நம்ம ட்ரை பண்ணுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.